வணக்கம் நண்பர்களே. தங்கம் விலை கடந்த வாரத்தில் டெய்லியும் அதிகரித்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போன வாரத்தில் மட்டும் அதிகரிச்சிருந்தது. அதே மாதிரி இந்த வாரத்துலையும் நேற்று அதிகரிச்சிருந்தது. இன்றைக்கும் தங்கம் விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. வாங்க தங்கம் விலை அதிகரித்து என்ன விலைக்கு இன்னைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க டுவெண்ட்டி டூ கேரட் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய். கிராமுக்கு இருபது ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூறு ரூபாய். சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். நீங்கள் நகைப்பிரியராக இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் வீடியோக்கு லைக் பண்ணலன்னா இப்பயாவது லைக் பண்ணிடுங்க. அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூத்தி ஒம்பது ரூபாய். கிராமுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதில் சவரன் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய். சவரனுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இந்த வீடியோக்கு இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான அதே விலை தான். கிராம் நூற்றி எட்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கும் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. வீடியோவை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அக்யூரேட்டாக அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் நகைப்பிரியராக இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது இது மட்டும் தான். ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே.